ஹாய், நான் இன்றைக்கி திருப்பாம்புரம் போயிட்டு வந்தேன். ஆக்சுவலாக இங்கேருந்து பார்த்தீங்கன்னா நான் எங்கள் ஊர்லேருந்து தான் போயிட்டு வந்தேன். அது ஒரு ராகு கேது ஸ்தலம். ஆக்சுவலாக வீட்டில் போக சொன்னாங்க, அதனால் போயிட்டு வந்தேன். கொஞ்சம் நல்லா தான் இருந்துச்சு போயிட்டு வந்தது. மோரோவர் எனக்கு இந்த இந்த சைடில் பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய ரோடெலாம் ரெடி பண்ணியிருக்காங்க. ஸோ போயிட்டு வரது எனக்கு ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. ஆக்சுவலாக நான் இருக்கிற இடத்துலேருந்து அது ஒரு சிக்ஸ்டி கிலோமீட்டர்ஸ் பக்கமாக இருந்துச்சு. ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா கொள்ளிடம் கிராஸ் பண்ணி புதுசாக போட்டிருக்க அந்த பைபாஸ்லேயே போயிட்டா மாயவரம் தாண்டி கொஞ்சம் தூரம் உள்ளே போனோம். அங்கேருந்து ஒரு டுவெண்ட்டி கிலோமீட்டர்ஸ். அந்த டுவெண்ட்டி கிலோமீட்டர்ஸ் எப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவாரூர் டிஸ்ட்ரிக்குள்ளே நுழைஞ்சி கொஞ்சம் தூரத்துலேயே அந்த ஊருக்கு போகிறதுக்கான வழி வந்துருச்சு. ஒரு ஒரு லெவல் கிராசிங் இருந்துச்சு. அந்த லெவல் கிராசிங் தாண்டி கொஞ்சம் தூரம் உள்ளே போனால் அந்த கோயிலுக்கு வந்தாச்சு. சீக்கிரமாக ஒரு ஒன் அண்ட் ஆஃப் ஹவர்ஸ் கிட்ட பக்கம் ஆச்சு எனக்கு நான் ட்ரா ட்ராவல் பண்ணி ரீச் ஆகிறதுக்கு. நான் இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை அப்படின்றனால ராகு காலம் மூணு டு நாலரை தான், அந்த டைமில் தான் அங்கே போனால் இது பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஸோ நான் அதில் தான் போயிட்டு வந்தேன். ஸோ அதனால கொஞ்சம் முன் ஒரு லஞ்சு டைம் முடிச்சுட்டு நான் கிளம்புனேன். ஒரு ஒன் அண்ட் ஆஃப் ஹவர்ஸில் கிளம்புனா நான் ஒரு டூ தேர்ட்டி டூ ஃபார்ட்டி போல் அங்கே ரீச் ஆகிட்டேன் நான். ஆக்சுவலாக அங்கே போனால் அங்கே கோயிலில் நிறைய நிறைய விஷயங்கள் அங்கே செய்கிறாங்க. மொத்தத்துக்கு இது ஒரு ஏற்கனவே அந்த அந்த கோயிலுக்கு நான் போயிட்டு வந்திருக்கேன். பட் ஆனால் இருந்தாலும் இது ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்றத தாண்டி எனக்கு இது ஒரு ஒரு டி ஒரு டிஃபைனிங் மூமெண்ட்டாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த கோயில் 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 வந்து ஒரு டீப் இன்டீரியரில் தான் இருக்குது. பட் ஆனால் கொஞ்சம் ரீச் ஆகிறதுக்கு கொஞ்சம் லிட்டில் பிட் டஃப்பாக இருந்தாலும் நல்லா இருந்துச்சு. ஒன்றும் அவ்வளோ இதுவெல்லாம் தெரியல. ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு ரயில்வே லெவல் லெவல் கிராசிங்கில் கூட நான் நின்றுட்டு போனேன். ஸோ இதுவும் ஒரு நல்ல விஷயமான ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான். அங்கே போனீங்கன்னா அரௌண்டு பூஜை ஜாமான், நம்ம கல்யாணம் ஆனவங்களா கல்யாணம் ஆகாதவங்களா அப்படின்றத பொறுத்து அந்த பூஜை ஜாமான்லாம் கொடுப்பாங்க வெளியிலே. ஒரு டூ ஃபிஃப்டி இல்லை டூ ஃபிஃப்டி அப்படி இல்லைன்னா த்ரீ ஹண்ட்ரட் கிட்ட வரும். அப்புறம் நெய் தீபம் நெய் தீபம் ஏற்ற சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். அந்த நெய் தீபம் பார்த்தீங்கன்னா அது ஒரு பிளேட்டு ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் வரும்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக இதை நான் ரெக்கார்ட் பண்ணுறது டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் இதை ரெக்கார்ட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அதோட ப்ரைஸ் தான் நான் இப்போ சொல்லிகிட்டு இருக்கிறேன். அந்த நெய் தீபம்லாம் வாங்கி ஏற்றுனீங்கன்னா அங்கே வாசல்லே இந்த கோயில் என்ட்ரன்ஸில் ஒரு விநாயகர் இருப்பார். அவருக்கு ஒரு நெய் தீபம் ஏற்ற சொல்லுவாங்க. சைடில் ஒரு மாடம் இருக்கும். அந்த மாடத்தில் பார்த்தீங்கன்னா ராகுக்கு ஒன்பது விளக்கு, கேதுக்கு ஒன்பது விளக்குன்னு ஏற்ற சொல்லுவாங்க. ஸோ அது ஏற்றி முடிச்சுட்டு அங்கேயே அர்ச்சனை தட்டு அர்ச்சனை தட்டு வெளியே வாங்குறோம் இல்லையா, அந்த இரநூத்தம்பது முந்நூறுபாய்க்கு வாங்குறோம் இல்லையா, அதை வாங்கிட்டு உள்ளே போனீங்கன்னா அர்ச்சனை சீட்டு சீட்டு வாங்கணும். பரிகாரம் இருந்துச்சுன்னா அதுக்கு ஒரு ரேட்டு, அப்படி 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 இல்லாமல் வெறும் அர்ச்சனை மட்டும் இருந்துச்சுன்னா அதுக்கு ஒரு ரேட் சொல்லுவாங்க. அது அரௌண்ட் ஒரு த்ரீ ஹண்ட்ரட் அண்ட் தேர்ட்டி கிட்டத்தட்ட வரும் அதுவே. அதுக்கப்புறம் கொஞ்சம் ஏர்லியராக போயிட்டிங்கன்னா என்ன பண்ணலான்னா, போயிட்டு உள்ளே போயிட்டு ஃபஸ்ட்டு சிவன் இருப்பார், சிவனுக்கு வந்து படைச்சிட்டு சுற்றி வந்தீங்கன்னா அம்பாள் இருப்பாங்க. அம்பாளுக்கும் படைச்சிட்டு வெயிட் பண்ணிங்கன்னா அங்கே பரிகாரம் பண்ணுறதுக்கு கூப்பிடுவாங்க. அங்கே பரிகாரம் பண்ணுறதுக்கு கூப்பிட்டு போனாங்கன்னா கொஞ்ச நாள் அது ஒரு கிட்டத்தட்ட ஒரு தேர்ட்டி ஃபார்ட்டி மினிட்ஸ்லேருந்து ஒன் ஹவர் பக்கம் ஆகிற மாதிரி ஆகும் இருக்கும். அது முடித்தாங்கன்னா பரிகாரம் முடிஞ்சிற மாதிரி இருக்கும். இங்கே அர்ச்சனை பண்ணுற இடத்துல தட்சணை கொடுக்குற மாதிரி இருக்கும். அப்புறம் அம்பாளுக்கு அர்ச்சனை பண்ணுற இடத்துல தட்சணை கொடுக்குற மாதிரி இருக்கும். அப்புறம் பரிகாரம் பண்ணுற இடத்துல தட்சணை கொடுக்குற மாதிரி இருக்கும். இதெல்லாம் முடிச்சுட்டு நம்ம வந்து பார்த்தா அடுத்து என்ன சொல்லுவாங்க, வெளியில் பரிகாரம்லாம் பண்ணி முடிச்சுட்டு வந்தீங்கன்னா வெளியில் வந்து விநாயகர் இருப்பாங்க. விநாயகர் ஒரு மூணு தடவை சுற்றி சு சுற்றிட்டு கீழே விழுந்து கும்பிட்டுட்டு அந்த அதை அந்த பரிகாரம் பண்ணி முடித்ததுக்கப்புறம் விநாயகர் போய் கும்பிட்றப்ப இடையில யார்ட்டையும் பேசக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அப்படியே நேராக போய் அங்கே இந்த மாதிரி மூணு சுற்று சுற்றிட்டு கீழே விழுந்து கும்பிட்டுட்டு உள்ளே வந்தால் நமக்கு இங்கேயே வெளில போகும்போதே நமக்கு கொடுக்க இந்த கொடுக்குற செட்டில் வந்து ஒரு இது இருக்கும், துணியும் கொடுத்துருப்பாங்க, தாலி தாலி கயிறு இருக்கும். அங்கே உள்ளே வந்து நாகத்துக்கு க க கல் அங்கே உள்ளே வந்து விருட்சம் விரு த ஸ்தல விருட்சம் பக்கத்தில் நிறைய நாக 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 நாகராஜ நாக நாகதேவி சிலைகள்லாம் இருக்கும். அந்த சிலைகளில் வந்து அந்த துணியை கட்டிட்டு அதுக்கு வந்து அந்த கயிறை கட்ட சொல்லுவாங்க. கயிறை கட்டிட்டா அவ்வளோதான், அந்த இது முடிஞ்சிடுச்சு. வெளியே வந்தீங்கன்னா என்ன சொல்லுவாங்கன்னா, பரிகாரம் பண்ண கையில் அன்னதானம் கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த அன்னதானம் ஒரு நூறுரூபா கிட்ட ஆகும். அந்த அன்னதானத்தையும் வாங்கி கொடுத்தா இந்த ராகு கேது ஸ்தலத்தில் நம்ம பண்ண வேண்டிய மேஜரான விஷயங்கள் எல்லாமே முடிஞ்சிடும். இந்த இடம் பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக மாயவரத்துலேருந்து ஒரு டுவெண்ட்டி கிலோமீட்டர்ஸ் இருக்குது. கும்பகோணம் வழியாகவும் ரீச் ஆகலாம், கும்பகோணம் வழியாகவும் ரீச் ஆகலாம். அப்படியும் ரூட் இருக்குது. அதுவும் கொஞ்சம் ஓரளவு அந்த சைடாக வரவங்களுக்கு அதுவும் ஒரு வகையில் பக்கமாக தான் இருக்கும். லொக்கேஷன் ரொம்ப ஆக்சுவலாக ரொம்ப நல்லா இருக்குது அந்த இடம். கிட்டத்தட்ட போயிட்டு வர்றது ஒரு ட்ரிப்பு மாதிரி தான் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். பட் அதையும் தாண்டி நமக்கு மனசுக்கு நிறைவாக அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தால் மனசுக்கு நிறைவாக இருக்க தான் செய்யுது. அது கடவுள் நம்பிக்கை இருக்குது இல்லை அதெல்லாம் தாண்டி அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா மனசு கொஞ்சம் நிறைவாக தான் இருக்குது. அது கூட கொஞ்சம் நல்லா தான் இருக்குது.
இந்த ட்ரிப்பில் இன்றைக்கி நடந்தது இதுதான். நான் ஆக்சுவலாக இவ்வளோலாம் பேசுவேன் அப்படின்னு நினைக்கவே இல்லை. பட் ஆனால் போயிட்டு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் நல்லா இருந்துச்சா, ஸோ அதை எனக்கு வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி தோணுச்சு. மோர் ஓவர் நான் இதை ஷேர் பண்ணணும் அப்படின்றதுக்காகவே கொஞ்சம் நிறைய வீடியோலாம் கூட எடுத்து வச்சுருந்தேன். சரி நம்ம போயிட்டு வரோம், போயிட்டு வரதை வந்து ஷேர் பண்ணால் நல்லா தான் இருக்கும் அப்படின்ட்டு. இது ஒரு இன்ஃபர்மேஷன் தானே இல்லையா? நிறைய பேருக்கு இங்கே போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு என்ன என்ன எப்படி பண்ண என்ன பண்ணணும், ஏது பண்ணணும், எப்படி ப்ரிப்பேராக போகலாம் அப்படின்றதெல்லாம் சில பேருக்கு ஐடியா இல்லாமல் இருக்கலாம்ல. அப்படி இருக்கவங்களுக்காக நம்ம வந்து இது ஒரு வீடியோ போட்டால் ஈஸியாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொன்னேன் நினச்சேன். அரௌண்டு ஒரு தௌசண்ட் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் கிட்ட அந்த கோயிலே செலவாயிடும். எப்படியும் நமக்கு மேக்ஸிமம் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் கிட்ட செலவாயிடும். இது நல்லா தான் இருந்துச்சு ஆக்சுவலாக. நான் முன்ன போனப்போ நான் இதை அவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணல. பட் ஆனால் இந்த தடவை போயிட்டு வந்தப்போ கொஞ்சம் நல்லா எனக்கு ஒரு நைஸ் எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. ஸோ இது அவ்வளோதான். பாய், thank you.